ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் களி கூர்ந்து மகிழ கடவோம். அந்த மகிழ்ச்சி எங்கே வருகிறது தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தையில் வருகிறது. ஆண்டவருடைய வார்த்தை இந்த காலை வேளையிலும் உங்களுக்காக புறப்பட்டு வரும். நீங்கள் ஆண்டவருக்குள் மகிழ்ந்து களி கூற தேவன் உங்களை வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 146ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நீதிமான் தேவனால் நேசிக்கப்படுகிறான். யார் நீதிமான்? ஆண்டவருக்கு பயந்து தன் வழிகளை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவருடைய பாதையில் நடக்கிறவனே நீதிமான். ஆண்டவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் தன் வாழ்க்கையில் கை கொண்டு ஜீவிக்கிற ஒரு உண்மையான தேவ பிள்ளைதான் நீதிமான். வேதத்திலே கூட அநேக நீதிமான்களை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்தானாம். ஆண்டவருடைய கண்களிலே அவனுக்கு கிருபை கிடைத்தது. யோபு ஒரு உத்தமனாக, சன்மார்க்கனாக, தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற ஒரு மனுஷனாக இருந்தானாம். அவன் ஒரு நீதிமான். ஆண்டவர் அவனை நேசித்தார். அவனை குறித்து நற்சாட்சியும் விளங்க பண்ணினார். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் காட்டின பாதையிலே கடந்து போனான். என் சிநேகிதனாகிய ஆபிரகாம் என்று சொல்லி ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொன்னார். ஆம் பிரியமானவர்களே, நீதிமானை கர்த்தர் சிநேகிக்கிறார். நீதிமானுக்கு அநேக நன்மைகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேலே நோக்கமாய் இருக்கிறதா. நீதிமான்கள் கூப்பிடுதலுக்கு அவர் செவி திறந்திருக்கிறது. நீதிமானின் சிரசின் மேல் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் தங்குகிறது. நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். எத்தனையோ ஆசீர்வாதங்கள் நீதிமானுக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். நீதிமானுடைய பாதை பகலிலே அதிகதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சத்தை போல ஒரு பிரகாசிக்கிற வாழ்க்கையாக இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நாம் ஏன் நீதிமானாக வாழக்கூடாது? நீதிமானாக வாழ்வது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அது மட்டுமல்ல, இந்த உலக வாழ்க்கையிலே மற்றவர்களிலிருந்து உங்களை வேறு பிரித்து காட்டுவதே இந்த நீதிமானுக்குரிய வாழ்க்கை தான். நீதிமானை ஒரு நாளும் ஆண்டவர் பசியினாலே வருந்த விடார். அவனுடைய சந்ததியையும் ஆண்டவர் அப்பத்துக்கு இறந்து தெரியாமல் எல்லாவற்றிலும் நிறைவாய் அவர்களை நடத்துவார். எல்லாவற்றிற்கும் மேலாக நீதிமானுக்கு வரும் உபத்திரவங்கள், துன்பங்களிலிருந்து கர்த்தர் கூட இருந்து எல்லா தீங்கு நின்றும் அவர்களை விடுவிக்கிறாராம். இப்படிப்பட்ட அந்த மேன்மையான நீதிமானுக்குரிய ஸ்தானத்தை நீங்கள் ஏன் காத்துக்கொள்ளக்கூடாது? இன்னைக்கு உலக வாழ்க்கையில துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். தேவனை அறிந்தும் அறியாதவர்கள் போல ஆண்டவருடைய பிள்ளைகள் கூட இன்று அநேகர் துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் சிநேகிப்பதில்லை. ஆனால் வேதம் நமக்கு தெளிவாக காட்டிக் கொடுக்கிறது, நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். இன்று நீங்களும் ஒரு நல்ல நீதிமானாக வாழ தீர்மானியுங்கள். ஆண்டவருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்க உங்களை ஒப்பு கொடுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை நேசித்து அவர் விரும்புகிற பாதையிலே, மேன்மையான பாதையிலே, ஆசீர்வாதமான பாதையிலே உங்களையும் வழி நடத்துவார். நீதிமானுக்குரிய எல்லா நன்மைகளையும் உங்களுக்கும் தந்தருளுவார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் உங்கள் சிநேகிதனாயிருந்து ஏற்ற வேளையிலே ஏற்ற ஆலோசனைகளை கொடுத்து நீங்கள் நடக்க வேண்டிய பாதையிலே உங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் நீதிமானுக்குரிய ஒரு வாழ்க்கை, ஒரு ஜீவியத்தை நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொண்டு உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நீர் எங்களுக்கு காட்டுகிற நல்ல பாதையிலே நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். துன்மார்க்கமான வழிகளை எல்லாம் விட்டு விலகி நீதிமானுக்குரிய பாதையிலே நாங்கள் எப்பொழுதும் நடக்க தெய்வன் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார் என்கிற வார்த்தை இன்று எங்கள் வாழ்க்கையிலே பரிபூரணமாய் நிறைவேற உம்முடைய அன்பிலே உம்முடைய சிநேகத்திலே நாங்கள் நிலைத்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, நீதிமானாய் வாழுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவார். ஆமேன்.